ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து கேரளா ஸ்டைலு பழம்பொரி எப்படி பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா வந்து அரிப்பில் அரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 டீஸ்பூனு அரிப்பொடி எடுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி விரசி எடுத்துக்கோங்க. விரசி எடுத்ததுக்கப்புறமா தேவையான தண்ணி விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை கொண்டு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம வந்து கலக்கி எடுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ நல்லா கலக்கி எடுத்துட்டோம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சோடா உப்பு போடணும்னா நீங்கள் சோடா உப்பும் போட்டுக்கலாம், போட்டு கலக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவு அங்கே இருக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். நம்ம வந்து இப்போ பனானா எடுத்துக்கலாம். நான் வந்து 3 பனானா எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் உள்ள துளியெல்லாம் உரித்து நம்ம செப்பரேட்டாக எடுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம இப்படியே நீளமாக கட் பண்ணி போட்டாலும் போடலாம். எனக்கு சின்ன சட்டி அதனால நான் அதை ரெண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அதையும் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். வண்ணம் கூட்டின பழமாக இருந்தால் நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதை அங்கே இருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் சூடு பண்ண வைக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவு விட்டு பார்த்துக்கோங்க. மாவு மேலே வந்தோன்னா எண்ணெய் சூடாச்சு. நம்ம இந்த நேரத்தில் பழத்தை வந்து நம்ம அந்த மாவில் முக்கி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ அது வேகட்டும் கொஞ்ச நேரம். வெந்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மறைச்சி போட்டுக்கலாம். அடுத்த பக்கமும் வேகட்டும்.
பாருங்கள், இப்போ நமக்கு அடுத்த பக்கமும் நம்ம வந்துட்டு இந்த சமயத்தில் நம்ம இப்போ அதை எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு டீக்கே கூட இதை வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கேரளா ஸ்டைல் பழம்பொரி நமக்கு ரெடி ஆயிட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.